நீரின்றி அமையாது உலகம். நீரின்றி அமையாது உலகம். இந்த பூமி சுற்றி அண்டவெளியாக இருக்கிறது. இந்த பூமி நாம் பார்க்கக்கூடிய நிலங்கள் தண்ணீரால் சூழப்பட்டது. ஒரு பக்கம் ஆர்டிக், இன்னொரு பக்கம் Antarctic, north pole, south pole, இப்படித்தான். அதனால்தான் திருவள்ளுவர் நீரின்றி அமையாது உலகம். அது வெறும் வார்த்தை அல்ல. அந்த நீர் இல்லை என்றால் இந்த பூமியிலே எந்த உயிரினமும் வாழ முடியாது, வாழாது. நமக்கு தண்ணீர் இல்லாமல் ஒரு நாள் கூட உயிர் வாழ முடியாது. நீங்கள் வேண்டுகின்ற எந்த கடவுளாக இருந்தாலும் உங்களுக்கு தண்ணீர் தரமாட்டார். நீங்கள் மழை தருகின்ற தண்ணீரையோ அல்லது பூமியில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்தோ கடலில் இருக்கக்கூடிய தண்ணீரை காய்ச்சி வடித்து அதிலிருந்து பிரித்து தான் உங்களால் தண்ணீரை நீங்கள் குடிக்க முடியும். இந்த தண்ணீர் மூன்று வடிவத்தில் இருக்க முடியும். தண்ணீராகவும் இருக்கும், ஆவியாகவும் இருக்கும், கட்டியாகவும் இருக்கும். இது எனக்கு விஞ்ஞானத்தை சொல்லித் தந்தது தான். மூன்று நிலைகளிலும் தண்ணீர் இருக்க முடியும். எப்படி? உடல், உயிர், புலன்கள் இந்த மூன்றும் எப்படி கலந்திருக்கிறதோ அதுபோல தண்ணீரும் மூன்று நிலைகளில் இருக்கிறது. லவாய்சியர் என்ற ஒரு விஞ்ஞானி தண்ணீரை நான் கண்டுபிடித்து காட்டுகிறேன் என்று சொல்லி அந்த ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் கொண்டு வந்து அதை உஷ்ணப்படுத்தி அதில் டப் என்று சத்தத்துடன் தண்ணீர் வந்தது. துளி துளி துளியாக வந்தது. இதிலிருந்து நமக்கு தண்ணீரை தயாரிக்கவும் முடியும். இருக்கக்கூடிய தண்ணீரை அது வாயுக்களால் ஆனது என்பதையும் நாம் தெரிந்து கொண்டுள்ளோம். இதெல்லாம் நமக்கு தந்தது விஞ்ஞானம்தான். இந்த தண்ணீர், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இந்த அதை H two O என்பார்கள். இரண்டு மடங்கு ஹைட்ரஜன், ஒரு மடங்கு ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜன் இல்லை என்றால் நம்மால் சுவாசிக்க முடியாது. அதுதான் காற்று. காற்றிலே தண்ணீரில் கலந்திருக்கிறது. அதனால்தான் இந்த மீன்கள் எல்லாம் உயிர் வாழ்கின்றன. அந்த மீனை எடுத்து தரையிலே வைத்து விட்டால் சிறிது நேரத்தில் செத்துவிடும். அப்போ அதற்கு காற்று தேவை, ஆக்சிஜன் தேவை. அது கடலில் கலந்து இருக்கிறது. அதனால்தான் மீன்கள் எல்லாம் உயிர் வாழ்கின்றன. நாம் பூமிக்கு வெளியே வாழ்கிறோம் என்றால் அந்த காற்று தான், நம் உடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் தான். தண்ணீர் இல்லாமல் நம்மால் எந்த பதார்த்தத்தையும் செய்ய முடியாது. சாதம் சமைக்க முடியாது. தேங்காயில் கூட தண்ணீர் இருக்கிறது. இந்த பணம் பனம் மரத்தில் இருக்கக்கூடிய பனங்காயில் கூட தண்ணீர் இருக்கிறது. எல்லாவற்றிலும் தண்ணீர் இருக்கிறது. நாம் தண்ணீர் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. அதனால்தான் நீரின்றி அமையாது உலகம் என்று திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னார். ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைத்திருக்கும். தண்ணீர் எப்படி தயாரிக்க முடியுமா? தண்ணீர் இல்லாமல் பாலைவனத்தில் கூட அந்த அரேபியர்கள் தண்ணீரில் குடித்தார்கள். எங்கிருந்து குடித்தார்கள்? கடல்தானே சுற்றி இருந்தது. தோண்டினாலும் தண்ணீர் கிடைக்காது. அவர்கள் அதை ஆவியாக்கி அதை குளிர வைத்து அந்த தண்ணீரை அவர்கள் குடித்தார்கள். நம் உடலில் தண்ணீர் ஆவியாக வெளியே போகிறது. கோடை காலத்தில் வேர்க்கிறது, சொட்டு சொட்டு சொட்டா தண்ணீர் வருகிறது. வறட்சி ஏற்படுகிறது. உடனே தண்ணீர் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எல்லா காகங்கள் பார்த்தால் தண்ணீரில் குடிக்கிறது. அந்த பறவைகள் கூட தண்ணீரில் மூழ்கி முங்கி சிலிர்க்கிறது. இப்படியெல்லாம் தான் தண்ணீர் அவசியம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. கடவுளுக்கு தண்ணீர் வேண்டுமா? குளிக்கிறார்கள். எப்படி? சிலையை தண்ணீரை ஊற்றி குளிக்கிறார்கள். அது நம்முடைய பழக்கத்தை சிலைக்கு செய்து காட்டுகிறார்கள். அதை நாம் புரிந்து கொண்டால் போதும்.